பரிசுத்த ஆவியானவர். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். திருத்துவத்தில் மூன்றாம் நபராக உன் வாழ்க்கையில் ஒருவராக கலந்தவர் நான். உனக்குள்ளிருந்து உன்னை நடத்தும் உன்னதமானவர் நான். உன்னை உயிருள்ளவனாக, உண்மை உள்ளவனாக, உக்ரானக்காரனாக காப்பவர் நான். உன் நினைவுகளை நான் தூரத்திலிருந்து அறிகிறவர். நீ உட்காரும் பொழுதும் எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் படுத்துக்கொள்ளும் பொழுதும் உன் அனைத்திலும் உன்னோடு இணைந்திருக்கிறவர் நான். உன் அக்கிரமங்கள் நீங்க உன்னை சுத்திகரிப்பவரும் நான். மீண்டும் தவறாதபடி அனுதினமும் சுத்தவானாக காப்பவரும் நான். உன்னை கொண்டு அநேகரை பரிசுத்தத்தின் பாதையில் நடத்தும்படிக்கு சித்தம் கொண்டுள்ளேன். ஆகவே நீ உன்னை எனக்குள் அனுதினமும் காத்துக்கொள். பாவம் உன்னை அணுகாதபடி காத்துக்கொள். என் பிரசன்னம் உன்னை மூடட்டும். என் வல்லமை உன்னை முழுவதுமாய் நிரப்பட்டும். உன்னை என் கனியினால் நிரப்புவேன், வரங்களினால் அலங்கரிப்பேன். உன்னை என் பாத்திரமாய் பயன்படுத்தி பரிசுத்தமாய் காத்துக்கொள்வேன். உன்னை என் உன்னதமான பிரசன்னத்தில் வைத்து மறைத்துக் கொள்வேன். நானே உன் ஆலோசகர், உன் அன்பு நேசர். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்த ஆவியானவருக்கு இன்றைக்கு என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறேன். என்னை ஆளுகை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.